அதுக்கு உள்ளேயே நம்ம சுற்றிட்டு இருக்கோம் அந்த வலையில் விழுந்து அதிலிருந்து எது அவசியம் எது அவசியம் இல்லை அதுக்கு சாமி சொல்வாங்க நித்யா நித்தியம் செய்ய சொல்றாங்க நித்தியமானது இது அநித்தியமானது இங்கே நித்தியமானது எது இருக்கு யோசிச்சுப்பாருங்க எல்லா ஏதாவது நித்தியமானது இருந்தால் நம்ம தூங்கும்போதும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா ஆனால் தூக்கத்தில் விழுந்தால் தூக்கத்தில் வேண்டாம் தூக்கம் சொல்கிறது என்னான்னு நமக்கு தெரியலை தூக்கத்தில் வேண்டாம் நம்ம நடந்து போயிட்டு இருக்கிற தலை சுற்றல் வந்துடுச்சு விழுந்துட்டோம் நமக்கு இது இங்கே இருக்கிறது ஏதாவது ஒன்று இருக்கா எங்கே கொச்சு இதெல்லாம் இருக்குன்னு தானே நம்ம நினச்சிட்ருக்குறோம் இதுக்காகத்தானே நாம் எல்லாமே செஞ்சு இருக்கிறோம் இது எல்லாமே ஒரு கணத்தில் இல்லாமல் ஆச்சு அதே ஒரு கணத்தில் எல்லாமே உண்டாச்சு அப்போ உண்டாவதும் இல்லாமலாவதும் நமக்குள்ள இருந்ததா நம்மில் இருந்து தான் இந்த உலகம் உண்டாச்சு நாம் எல்லோரும் இப்போ என்ன சொல்கிறோம் இந்த உலகத்தில் வந்து பிறந்தோம்னு சொல்கிறோம் உலகம் பிறந்தது எங்கே நம்மளிருந்து தான் உண்டாச்சு சரிதானே இதில் எந்த இதுவும் இல்லை உங்களுக்கும் அதே அனுபவம் தான் எனக்கும் அதே அனுபவம் தான் அதை வச்சு சொன்னால்தான் அதை புரியும் உங்களுக்கு வேறு அனுபவம் இருந்தால் நானும்னு சொன்னால் அது உங்களுக்கு புரியறதுக்கு ரொம்ப கஷ்டமாகும் சரிதாங்க எல்லாருக்கும் இருக்கிற ஒரு அனுபவத்தை வச்சுக்கிட்டு சொல்லணும் இது ஒன்றே ஒன்று அனுபவம் எல்லாருக்கும் இருக்கிறது தூக்கத்தில் நமக்கு இப்போ நிறையா வேறு ஏதாவது இருந்தால் சொல்லணும் பாக்கி எல்லாமே வித்தியாசம் தான் ஆனால் தூக்கத்தில் மட்டும் நமக்கு இது எதுவுமே இல்லை சரி அதெல்லாம் போகட்டும் உதாரணம் போகட்டும் எல்லாமே நான் என்ன நினச்சிட்டு வச்சதில்லை இந்த உடல் கூட நமக்கு இல்லை இந்த ஜடம் கூட இல்லை இந்த உடலே இல்லை இந்த ஜடம் இந்த ஜடம் கூட நமக்கு இல்லை எங்கே போச்சு ஒரு நிமிஷத்தில் இல்லாமல் எப்படி ஆச்சு அப்புறமே எப்படி உண்டாச்சு இதை உணர்வது தான் ஆன்மீகத்துக்கு போக வேண்டியது அப்போ இது இல்லாமலேயும் நாம் இருக்கிறோம் இந்த ஜடம் இல்லாமலையும் ஜடத்துக்கு உள்ளேயே இந்த ஜடம் நாமாக இருந்தால் நமக்கு எப்போதுமே ஞாபகம் இருக்கணும் இல்லையா ஆனால் இந்த ஜனம் ஞாபகம் இல்லையே அப்போ எது உண்டாச்சு அப்போ ஜி ஒரு ஆள் செத்து போனால் நம்ம முதல்ல போய் நம்ம என்ன பார்க்குறோம் மூச்சு தான் பார்க்கணும் மூச்சு இருந்தால் அந்த ஆள் இருக்கணும் அந்த மூச்சு இருந்தால் நாம இருக்கிறோம் அந்த மூச்சு பேட்டர் கூட நமக்கு உள்ள ஒரு இடத்துல உணவு இப்போ என்ன சொல்கிறாங்க ஆக்சிஜன் இல்லைன்னா நம்ம வாழ மட்டும் சொல்கிறோம் ஆக்சிஜன் மட்டும் கொடுத்த செத்தாளுக்கு ஆக்சிஜன் கொடுத்த வாழ்ந்தது வர அவர் அப்போ அந்த ஆக்சிஜனை எடுக்கக்கூடிய ஒரு சக்தி நமக்கு லை அந்த சக்தி இருக்கிறதுனால தான் நாம் வாழல அந்த ஜீவசக்தியை நாம் உணரணும் அந்த ஜீவசக்தி தான் நாம் அது நாம் வரலை குழந்தைகள் பிறந்த குழந்தைகளெல்லாம் அதே ஜீவனாகத்தான் இருக்குது அதுவும் உணரலை ஆனால் அது ஆனந்தமாக சந்தோஷமாக எந்த குழத்தையும் பாருங்கள் அது ஆனந்தமாக சந்தோஷம் அது ஸ்வஸ்வரூபமாக ஈஸ்வரூபமாகவே அதிலிருந்து கொஞ்சம் விடுதலையாகி இந்த உலகத்தை நாம் உண்டு பண்ணி இந்த உலகத்தை உண்மைன்னு நினச்சி இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக ஆனந்தும் அணுந்தும் அணுந்தும் போகிறோம் லாஸ்டில் என்னான்னு தெரியாமல் போகிறோம் அதுதான் சிரிக்கும் அதுக்குள்ளே நாம் இது என்ன ஏதுன்னு தான் பார்க்கணும் நமக்கு எல்லாருக்கும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா சர்வ ஜீவராசிக்கும் அந்த ஞானம் வரும் எப்படின்னு சொன்னால் நமக்கு வேண்டப்பட்டவர் தான் ரொம்ப கஷ்டமாக அப்போல்லாம் நாம் ஏன் இந்த உலகத்தில் வாழ் வா வந்தோம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் ஏன் செத்து போகிறோம் நமக்கு வேண்டப்பட்டவர் செத்து போகிறோம் நாம் யோசிக்கிறது இல்லையா ஆனால் அதை கொஞ்சம் நாளில் இல்லாமல் இப்போ செத்து போடுறதுக்கு தூங்கிறதுக்கு அந்த வித்தியாசம் தூங்கும் போது ஜீவன் இருக்கு செத்து போகும்போது அது எனக்கு அந்த சத்தான பொருள் வெளியே இருந்துச்சு அந்த சத்தான பொருளே நாம தான் இதை நம்ம பூர்வமாக சும்மா சொல்வதால பேசுறதுனால பாட்டு பாடுறதுனால கிடைக்காது அந்த அபியாசத்தின் மூலமாக தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக தெரியும் வேறவங்க சொன்னதுனால அவங்களுக்கு அனுபவம் கிடைச்சதுனால அது நமக்கு கிடைக்காது எந்த அனுபவமும் இன்னொருத்தருக்கு கிடைச்சது நமக்கு கிடைக்கும் அதை உணர்ந்து நாம அனுபவித்து நாம அந்த நிலைக்கு போகணும் எப்படி போகணும் இப்போ நாம் இருக்கிற நிலைமை என்னன்னு இப்போ நாம் இருக்கிற நிலை வந்து ஹிங்காரத்தின் ஜாதி அகங்காரத்தின் ஜாதத்தில்னால் நானுங்கிற எண்ணம் வந்த பிறகு தான் நமக்கு இந்த உலகத்தெல்லாம் வந்து நீங்கள் தூங்கிகிட்டே இருக்கிற சமயத்தில் அந்த நான் இல்லை அதனால் இந்த உடலும் இல்லை நானும்னு நினச்சிக்கிறேன் இந்த உடல் கூட நம்ம இயக்கப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த உடல் இல்லைன்னா நீங்கள் ஆணம் பெண்ணா தெரியாது அப்படிப்பட்ட நிலையில் நான் அந்த அகங்கார வெளியில் வரும்போது நமக்கு இந்த உலகம்லாம் வந்துடுச்சு இந்த உடல் வந்துடுச்சு எல்லாமே வந்துடுச்சு அந்த அகங்காரம் எங்கிருந்து வந்தது மனதிலிருந்து இருந்து உண்டானது மனம் எங்கிருந்து உண்டாது ஜீவன் இல்லைன்னாலும் ஜீவன் இல்லைன்னா மனம் இல்லை மனம் இல்லைன்னாலும் ஜீவன் நம்ம வாழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது மனம் இல்லைன்னாலும் ஜீவன் வெளியிடும் ஜீவன் இல்லைன்னா மனமும் இல்லை அப்போ எல்லாமே ஜீவனிலிருந்து தான் உண்டாச்சு அப்போ சிருஷ்டிகார்த்தா யார் ஜீவன் தான் இந்த ஜீவன் தான் தான் என்பதை உணர்ந்து கொள்வது தன்னைத்தான் உணர்ந்து கொள்வது தான் அதைத்தான் நல்லா சித்தமாக நமக்கு எல்லா வித்தியார்த்திகளும் வித்தியார்த்தி அல்லாதவங்களும் அந்த நிலைக்கு போகிறாங்க அவங்களுக்கு புரியாமல் செய்கிறாங்க நாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு இருக்கிறோம் அதை உட புரிந்து கொள்ள எல்லாமே படித்தவங்க யாருமே இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு இருக்கிறான் அந்த படிப்பில் நமக்கு தெரிஞ்சதை வச்சுக்கிட்டு அங்கேயே நிற்கக்கூடாது இன்னும் உயர்ந்த நிலைக்கு போகணும் உயர்ந்த நிலை என்னன்னு சொன்னால் எல்லா ஜீவனும் ஒரே ஜீவன் தான் எல்லாரோடையும் இருப்பது ஒரே ஜீவன் தான்ங்கிறது உணர்றது தான் உயர்ந்த நிலை அதுக்கு மேலே எதுவுமே இல்லை ஒரே ஒரு ஜீவன் தான் இருக்கு பாதரசம் பார்த்துருக்கீங்களா மெற்புரி அது ஒரே ஒரு ஒன்றாகத்தான் இருக்கு அது கீழே போட்டால் லட்சக்கணக்கான சாகும் ஆனால் அதையெல்லாம் ஒன்று சேர்த்தால் அது மாதிரி தான் இந்த ஜீவன் எல்லாருலையும் இருக்கும் எல்லாரோடேயும் ஒரே ஜீவன் தான் இருக்குன்னு நினைக்கும் போது காருயம் வருமா வராத அதுதான் நமக்கு வேண்டியது அந்த காரண்யஸ்வரூபம் அதுதான் தான் காரண்யஸ்வரூபம் சிவானந்த சிவானந்த பரவம்சர் வேற நித்யானந்தர் வேற மற்றவர் வேற எல்லாம் வேற இருக்கா இல்லை அப்போ எல்லாரும் நம்ம உள்ள அவங்க சொன்னதை நம்ம பாலிக்கணும் பாதிக்காமல் அவங்க சொ பேச்சில் இருக்கக்கூடாது அவங்க சொன்ன மாதிரி நடந்து காமிச்சு அந்த நிலையை அடைந்து நாமளும் சமாதியாகும் சமாதின்னு சொன்னால் இப்போ சமாதி வைக்கிறதல்ல சொன்னால் நமக்கு ஒரு சமாதியை உணர்வு சமாதிய உணர்வு அப்படின்னா தன்னை இப்போ நம்ம ஜாகிரத்தில் இல்லை இப்போ அகங்காரத்தின் ஜாகிரத்தில் இருக்கிறோம் ஜபம் பண்ணும்போது மனதனுடைய ஜாகிரத்தின் போதும் அது மனமும் ஜீவனை லெயிக்கும் போது ஜீவனுடைய ஜாகிரகம் அந்த ஜாகத்தை நமக்கு கிடைத்தால்தான் சித்த வித்தை என்னான்னு நமக்கு அது வரைக்கும் நாம் படிச்சுட்டு இருக்கோம் நம்மளை எல்லாம் என்ன சொல்லுவாங்க சாமி என்ன நம்மளை கூப்பிடுவாங்க சித்த வித்தியார்த்தின்னு சொல்லிட்டு வித்தியார்த்தின்னு சொன்னால் என்ன படிச்சுக்கிட்டு இருக்கிற ஆளுங்க ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் படிச்சுக்கிட்டு இருக்கிறதுல கொஞ்சம் நல்லா படித்தவங்க நான் எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அது ஒத்துக்க முடியுமா இருக்கும் அப்படித்தான் எல்லோரும் தெரிஞ்சதை வச்சுக்கிட்டு நான் படிச்சுருக்கேன் நான் தெரிஞ்சிருக்கேன் நான் அது போயிருந்தேன் அப்படின்னா சொல்கிறாங்க அதெல்லாம் உண்மை இல்லை அதெல்லாம் நம்ம இந்த உலகத்தை வச்சுக்கிட்டு நம்மளுடைய இப்போடைய இந்த இடத்தினுடைய நிலையை வச்சுக்கிட்டு நம்ம சொல்கிறோம் இதையும் மீறி ஜீவனுடைய எதுவுமே இல்லை இதெல்லாம் நம்ம ஊரிலிருந்து உண்டானது அப்போ நாம தான் ஈஸ்வரர் ஈஸ்வரனுடைய அம்சம் தான் நாம் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே ஜீவனுடைய அம்சங்கள் தான் அதிலிருந்து ஒவ்வொன்றா மொழியும் அந்த ஜீவனாக இருக்கிற இடத்துல மனம் இல்லை ஜீவேஸ்வரன் அந்த நிலையை கிடக்கும் போது தான் நாம் அந்த நிலைக்கு போகிறோம் அது வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஞானம் ஞானமெல்லாம் அது சாதாரணமாக இருக்கிறனால ஒரு ஆன்மீக வழியில் போகும்போது அது அகங்காரத்தில் விட்டு மனதினுடைய நிலைக்கு போகவில்லை மனதினுடைய நிலையில் நிறைய படிக்க வேண்டியது மனதை படிக்கணும் மனதை சும்மா படிக்க முடியுமா மனம்னா என்னென்னு யாராவது நம்ம குழந்தையோ நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்டோ வந்து கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க மனம் எப்படி உண்டாச்சு மனம் எங்கே இருக்குது இதெல்லாம் சொன்னால் நமக்கு தெரியாத தெரியாததாமி பூமத்தியத்தை தொட்டு மனதனுடைய தொட்டு காமிச்சிருக்காங்க சவுண்டு கேட்கலாம் தொட்டு காமிச்சிருக்காங்க அந்த மனதனுடைய நிலையில் மனதை வைத்து ஜெடித்தால் ஒன்றுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை அந்த மனதை நம்ம மனதை நாம் புரிந்து கொண்டால் உலகத்தின உலகம் எப்படி உண்டாச்சுன்னு நமக்கு இந்த உலகத்தை நாம் நம்புகிறோம் நம்மளை நாம் நம்புகிறோம் அதுக்கு நான் சாதாரணமாக உதாரணமாக எல்லாருக்கும் சொல்கிறது என்னான்னு சொன்னால் நம்ம முகத்தை பார்க்குறோம்னா நம்மளால் பார்க்க முடியுமா கிடையாது அப்போ ஒரு நாம் ஒரு கண்ணாடி செய்கிறோம் கண்ணாடி செஞ்சுட்டு அதில் நம்ம முகத்தை நாம் பார்க்கணும் பார்க்கும்போது அங்கே நம்ம முகம்தான் தெரியுது அது உண்மைதானே சத்தியம்தான் ஆனால் இன்னொரு தேர்வு முறை நாம் இல்லைன்னா கண்ணாடியும் இல்லை நம்ம பிரையிடமும் இல்லை அது நாம் தெரியும் நாம் இருந்ததுனால தானே அதெல்லாம் உண்டாச்சு அப்போ நாம் அப்போ நம்மளை நாம் உணர்ந்தால் தான் அது என்னன்னு உங்களுக்கு புரியும் அது வரைக்கும் நாம் அதுவும் இருக்க இது இருக்கும் இதில் இருக்கணும் அதில் அதை அப்படியே விட்டு போகிறது இன்னமும் அத்தியாசப்படும் கஷ்டம் சுக யுத்தம் வரையம் இது எதுவுமே இல்லை இதெல்லாம் வந்து போகும் உலக வாழ்க்கையில் இது இல்லாதவங்க யாருமே இல்லை அதை பற்றியெல்லாம் நினைக்கிறாங்கன்னா நமக்கு உள்ள எண்ணம் நடக்குது நினச்சி அதுக்கு நமக்கு இதையும் கிடைச்சிருக்கு எல்லாருக்கும் கிடைக்கல கிடைச்சவங்களுக்கும் கிடைக்கல ஆனால் நமக்கு அதை கேட்கணும் உணரணும்னு நமக்கு ஒரு எண்ணம் வருது பாருங்க அது എണ്ണോ അത് എണ്ണ നമുക്ക് വന്നിരിക്കുന്ന അഭ്യാസം നിലവിലേ എല്ലാവർക്കും അങ്ങനെ മൂന്ന് നേരം ജപിക്കും കാളയിലും എഴുതും ഒരു മണി നേരം ഇരുമ്പ പോകുമ്പോൾ മണി നമ്മൾ ജപം പണു ജപം പക്ഷ ജപം പണി വരലും நான் அப்படி சொல்லு அதில் எனக்கு கேளு யாரும் ஜெபம் பண்ண மாட்டாங்கன்னு அதுதான் உண்மை ஜெபம் பண்ணான்னு தெரியும் ஜெபம் அந்த இடத்துக்கே போகும் நம்மளுடைய ஜெதி வந்து வேற அஞ்சு வழியாக கொடுத்துட்டு அது ஒரு மாதிரி பணியாக மாறி அது ஏகமாகி அங்கேயே இறங்கிருந்து வந்ததை அங்கேயே வைக்கும்போது உங்களை நீங்கள் உணர முடியும் அப்போ தான் தெரியும் ரெண்டு இல்லை ஒன்று தான் இருக்குது அது தெய்வம் தான் அந்த தான் எல்லாமே தெய்வமே உணர்ந்தது எல்லாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க நம்ம சொல்லணும் கிடைச்சதும் ஜெபம் பண்ண முடியாது கிடைக்கிதோ கிடைக்கலையோ அதெல்லாம் நம்ம பாட்டு ஜபம் பண்ணுறது நமக்கு வந்து கிடைச்சிருக்கு ஜெபம் பண்ணி பண்ணிக்கிட்டு நம்ம மனதை கிளீன் பண்ணி கண்ணாடிய அணமது செம்மையானால் மந்திரத்தை இருக்க வேண்டாம் அனுமதி செம்மையானால் வாய்வதை உயர்த்த வேண்டாம் அனுமதி செம்மையானால் வாசியை உயர்த்த வேண்டாம் அனுமதி செம்மையானால் மந்திரம் செல்ல வேண்டாம் அனுமதி செம்மையானால் மந்திரத்தை ஜெயிக்க சொன்னால் அப்ப இதெல்லாம் எதுக்கு செய்யறாங்கன்னு ஒருத்தர் என்கிட்ட கேட்டாங்க அப்புறமா நீங்க ஏன் செய்யறீங்க அப்படின்னு சொன்னாங்க நான் சொன்னேன் மனமது செம்மையானா செய்ய வேண்டாம் செம்மையாகணுன்னா இதெல்லாம் செய்யணும்னு தானே சரி சரிதானே பாசாக பிடிச்சுட்டு வருது இப்போ மனமது செம்மையாகணும்னா வாசியை ஏற்றணும் வாசியை நிறுத்தணும் அதெல்லாம் அப்படிலாம் அப்படிலாம் செஞ்சாத்தான் மனமது அவரை சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சது முடிஞ்சது